இன்னைக்கு கேப்டன் அமர்ந்திருக்கிற இடம் கோவில் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு புனித மனிதராக நம்முடைய தலைவர் விளங்கி இருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் உடல்நலம் சரியில்லாத நேரத்திலே சாலி கிராமத்திலே தலைவருடைய இல்லத்தை நோக்கி வருகிறார். வந்து தலைவரை நலம் விசாரிக்க வருகிறார். வருகிற பொழுது முதலமைச்சரை அன்போடு அன்னியார் அவர்களும் அன்புக்குடி அண்ணன் எல் கே அவர்களும் தம்பி பிரபாகரனும் அத்தனை பேரும் குடும்பத்தோடு வரவேற்று அவரை அமர வைத்து அவருக்கு காப்பி கொடுத்து உபசரிக்கிறாங்க. தலைவரை பற்றி முதலமைச்சர் கேட்டறிகிறார். கேட்ட இந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் என்ன பண்ணாரு தெரியுங்க? இதே மேடைகளை அமர்ந்திருக்கிறாரே எங்களுடைய அன்னையார் அன்னியார் அவர்களை அழைத்து ஏதோ காதுல சொல்றார். என்ன சொல்றாருன்னே தெரியல. பத்து நிமிஷம் கூட ஆகல சார். இந்த நாட்டு மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். பத்து நிமிஷம் கூட இல்ல, அன்னியார் உள்ள போறாங்க. ஒரு சின்ன பேப்பர் எடுத்துட்டு வந்து நம்முடைய தலைவர் கேப்டன் கொடுக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் நிதியாக பத்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரிடத்தில் தந்தவர் என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். நலம் விசாரிக்க வந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, என் தலைவர் இல்லத்திற்கு வந்தால் நன்கொடை பெற்றுத்தான் செல்ல வேண்டும் என்கிற இலக்கணத்தை வகுத்து தந்தவர் என்னுடைய தலைவர் கேப்டன் அவர்கள். இருப்பது ஒரு மூச்சு, இருப்பது ஒரு மூச்சு, காலமெல்லாம் இந்த இயக்கத்திற்காக வாழ்வோம். ஒரு புதிய வரலாற்றை தமிழக மக்களே எதிர்காலத்திலே, நடந்த காலங்களை விட்டுவிடுங்கள், எதிர்கால அரசியல் தேமுதிக வரலாறை, புதிய வரலாறை எங்கள் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்த வரலாறே உங்களுடைய இடம் பெற வேண்டும் என்று சொன்னால் வருகிற இரண்டாயிரத்தி ஆறிலே அது உள்ளாட்சியாக இருக்கட்டும் அல்லது சட்டமன்றமாக இருக்கட்டும், தேமுதிகவிற்கு கொட்டும் முரசு சின்னத்திற்கு நீங்கள் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என கேட்டு இந்த அருமையான வாய்ப்பினை தந்தமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை பாராட்டி, இந்தியா போற்றும் செல்ல பிள்ளையாக, தரணி போற்றும் அன்பு செல்லமாக, வான்புகழ் போற்றும் வள்ளலாக, வையகம் வாழ்த்தும் அண்ணலாக, ரசிகர்களின் ரத்தினமாக, வையகத்தின் வடிவுரியமாக, தாய்க்குலத்தின் தங்கமாக, மாசற்ற மரகதமாக தமிழர்கள் எங்கிருக்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழர்தம் உள்ளமெல்லாம் தங்க சிம்மாசனம் ஏற்றி வீற்றிருக்கும் என் அன்பு தலைவர், உயிர் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய புகழ் பல்லாண்டு காலம் வாழ்க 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 என வாழ்த்தை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை காப்பது ஒவ்வொரு தமிழர்களின் கடமையடா கடமையடா கடமை என சொல்லி இரண்டாயிரத்தி ஆறிலே வள்ளுவன் சொன்னதை போல நீரின்றி அமையாது இந்த உலகு. அன்னியாரவர்களே, இரண்டாயிரத்தி ஆறிலே நீங்கள் இல்லாமல் தமிழக சட்டமன்றம் அமையாது என கூறி அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.